நண்பர்கள் அப்படியே கொஞ்சம் ஒரு இது முன்னாடி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், கேமராக்கு நல்லாயிருக்கும். கவிஞர் அண்ணன் கரிகாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற இயக்குனர் சீனுராமசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். உரையாற்ற வந்திருக்கின்ற கவிஞர் யவனிகா ஸ்ரீராம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். முதல் அமர்வில் உரையாற்ற வந்திருக்கின்ற அசதா அவர்களை, கவிஞர் அசதா அவர்களை, எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் அசதா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இல்லையா? ஹசி. வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற கவிஞர் நட சிவகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நிகழ்வு தொடங்குகின்றது. மேடை தலைமை வசம்.
அன்பான நண்பர்களே, கடந்த ஒரு 20 ஆண்டு காலமாக கவிதை பரப்பில் தீவிரமாக இயங்கி வருகின்ற கவிஞர் லார்க் பாஸ்கரன் அவர்களுடைய கவிதை படைப்புகள் குறித்து களம் புதிது, டிஸ்கவரி மற்றும் வேரல் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த உரையாடல் அரங்கிற்கு வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இலக்கிய கவிதை வாசகர்கள் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று வணங்குகிறேன். போர் மேகம் சூழ்ந்திருக்கின்ற ஒரு நிலையில் நாம் கவிதைகளை பற்றி உரையாடுவது இந்த இந்திய பெருந்தேசியத்திற்கான ஒரு படைப்பாளிகளின், சிந்தனையாளர்களின் ஒரு எதிர்வினையாக இந்த அமர்வை நான் பார்க்கிறேன்.
போர் இரண்டு தேசங்களுக்கு இடையே நடைபெறுகிறது. ஆனால் போரில் மடிவது அப்பாவி விவசாயிகள், குடும்ப தலைவர்கள், பிள்ளைகள், இராணுவ வீரர்கள். இந்த போர் முடிவடைந்துவிடும். பிரதமர்கள், அதிபர்கள் கைகுலுக்கிக் கொள்வார்கள். போரில் இறந்தவர்களின் எண்ணிக்கையை செய்தியில் உணர்ச்சியற்ற குரலில் வாசிப்பார்கள். மீண்டும் சமாதான ஒப்பந்தமிட இந்த மண்ணிலே பிரதமர்கள் உயிரோடு இருப்பார்கள். எங்கோ ஒரு மகன் இந்த போரில் இறந்திருப்பான். அவனுடைய தாய்க்கு பைத்தியம் பிடித்திருக்கும். அவளுக்கு இந்த தேசத்தினுடைய பெயர் மறந்திருக்கும். இரண்டாம் உலகப் போரிலே 80,000த்திற்கு மேற்பட்ட மனிதர்கள் இறந்து போனார்கள். அந்த தருணத்தில்தான் நீட்ஷே கடவுள் இறந்துவிட்டார் என்று அறிவித்தார். அதுவரை மனிதர்கள் நம்பிய அறம், உண்மை, நீதி குறித்து எழுத்தாளர்களுக்கும் சிந்திப்பவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தேகம் தோன்றியது. அதன் விளைவாக தோன்றியதுதான் இருத்தலியல் கோட்பாடு. என்னுடைய வாசிப்பினுடைய அடிப்படையிலே லார்க் பாஸ்கரனுடைய ஒட்டுமொத்த கவிதைகளும் இருத்தலியல் சார்ந்த கவிதைகளாக இருக்கின்றன. இன்னொரு புறம் பார்த்தால் அவருடைய கவிதைகளிலே அந்த சரியலிச பண்பு, அதாவது அழுத்தப்பட்ட நினைவுகள் வெளிப்படக்கூடிய அந்த ஒரு தன்மை அவருடைய கவிதைகளிலே நான் காண்கின்றேன். அதாவது இருத்தலியல் கவிதைகள் அப்படின்னு நம்ம ஏன் அதை நம்ம சொல்கிறோம்னா, தனி மனிதனுடைய இருப்பை கேள்விக்கு உள்ளாக்குவது, வாழ்க்கையினுடைய பொருள் குறித்த ஒரு சந்தேகத்தை எழுப்புவது, இந்த தெளிவின்மை குறித்த கேள்விகளை உருவாக்குவது, இவற்றை லார்க் பாஸ்கரன் தன்னுடைய கவிதைகளின் வழியாக தொடர்ந்து செய்து வருகின்றார். நம்ம இன்னைக்கு இந்த போர், அரசு, அதிகாரம், நிறுவனங்கள் இவை அனைத்தும் தனி மனித இருப்பை அலட்சியம் செய்யக்கூடிய ஒரு எதேச்சியாரமான முடிவை எடுக்கிறது. அந்த இடத்தில் கவிஞர்கள் தங்களுடைய கவிதையின் வழியாக அந்த அதிகாரத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தை ஒரு கலையாக அவர்கள் அங்கே உருவாக்குகின்றார்கள். குறிப்பாக நான் லார்க் பாஸ்கரனை யாருடைய தொடர்ச்சியாக பார்க்கிறேன் அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அவரு ஒரு ஓவியராக இருக்கார். ஒரு புத்தகங்களுக்கு கவர் டிசைன் செய்யக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டா அவர் இருக்கார். கவிதைகள் எழுதுகிறார். சினிமாவுக்காக நிறைய கதைகள் எழுதி வச்சிருக்கிறார். நாவல் எழுதுகிறார், திரைக்கதை எழுதுகிறார், வசனம் எழுதுகிறார். இப்படி ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டிஸ் வந்து இலக்கிய உலகத்தில், கலை உலகத்தில் ஆண்டாண்டு காலமாக, காலம் காலமாக இருந்து வந்திருக்கின்றார்கள். இங்கே நம்முடைய எடுத்துக்காட்டாக நான் மிக மதிக்கக்கூடிய சிறந்த கவிதைகளை எழுதக்கூடிய சீனுராமசாமி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். நம் தமிழ் திரைப்பட உலகுக்கு உலக அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு கலைஞராக அவர் இருப்பதோடு மட்டுமில்லாமல் தொடர்ந்து அவர் கவிதைகள் எழுதுகிறார். இப்போ இந்த கவிதைகள், சினிமா, ஓவியம் அப்படிங்கிறது ஒன்றோடு ஒன்று பற்றி கொண்டு அதிகாரத்தை எதிர்ப்பதற்கான ஆற்றலை திரட்டி கொள்ளும் வகையில் அவங்கள்ட்ட அந்த படைப்பு இயக்கம் என்பது இருக்கிறது. இப்படி உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் பிரான்ஸில் நான் ஒரு காலையில் இந்த கூட்டத்தை பற்றி ஒரு சின்ன பதிவு ஒன்று போட்டேன். இங்கே சாலி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சால்வடார் டாலி அப்படின்ட்டு லார்க் பாஸ்கரனை குறிப்பிட்டேன். அது இப்போ இதுக்கே பெருசாக நினைக்காங்க. Lark's Poetic Universe அப்படிங்கிறதே என்கிட்ட சில பேர் கேட்டாங்க, பொயட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு துளியில் கடல் இருக்குது, அப்படிதான் ஒரு கவிஞன்ட்ட ஒரு பிரபஞ்சம் இருக்குது. இத்தகைய தன்மை சால்வடார் டாலி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சிறந்த ஓவியராக இருந்தார், அவர் சிறந்த ஒரு திரை கலைஞராக இருந்தார், அவர் ஒரு சிறந்த கவிஞராக இருந்தார். ஆல்பர்ட் ஹிச்காக் படத்துலலாம் அவர் ஒர்க் பண்ணிருக்கார். லூயி புனுவல் அவருடைய படத்துலலாம் வந்து அவர் ஒர்க் பண்ணிருக்கார். அப்படி எதிர்காலத்தில் வந்து ஒரு சால்வடார் டாலியா உருவாகக்கூடிய அந்த அம்சங்கள் நிறைந்த ஒரு மனிதனாக தன்னுடைய கவிதை இயக்கத்தால் மட்டுமன்றாமல் தன்னுடைய வாழ்வினுடைய அடிப்படையிலும் லார்க் பாஸ்கரன் அப்படி ஒரு ஆளுமையாக அவர் திகழ்கிறார். அவருடைய வாழ்க்கையை நான் தொடர்ந்து கவனித்துக் கொண்டு வருகின்றேன். அது ஒரு நான் லீனியர் வாழ்க்கையாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு லீனியர் வாழ்க்கை, இந்த லௌகீக வாழ்க்கை, இந்த மைய சமூக மதிப்பீடுகளை ஏற்றுக்கொண்ட ஒரு வாழ்க்கை, இதிலிருந்து படைப்புகள் உருவாகாது. அந்த படைப்புகள் உருவாகி இருந்தால் அந்த படைப்புகள் தங்களுடைய ஒரு தொடர்ந்து இலக்கியத்தை கற்றலின் வழியாக நிகழ்ந்திருக்கும். ஆனால் அடிப்படையாக அந்த படைப்பு அதற்குள்ளே ஆன்மா இருக்கும் என்றால் இருக்காது. இந்த உலக அளவில் இந்திய படைப்புகள் ஏன் ஒரு கவனத்துக்குரியதாக ஆகவில்லை? மிகச்சிறிய நாடு இலங்கை. அங்கே ஒரு பெண் சமீபத்தில் வந்து, அவங்க பேர் தில்லை, தாயை திணின்னு ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. இன்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களால் அந்த நாவல் கவனிக்கப்பட்டு வருகிறது. அது இலங்கையிலிருந்து ஒரு அது ஏன்னா ஒரு கொந்தளிப்பான நிலத்திலிருந்து வரக்கூடிய நாவலாக அது இருந்தது. ஆனால் இன்னைக்கு தமிழ் இந்தியா போன்ற நேரத்தில் ஒரு கொந்தளிப்பு, போர் இது போன்ற ஒரு அவசரம் இல்லை. அதே வேளை சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்போக்கிலிருந்து எழக்கூடிய கவிதைகளோ சிறுகதைகளோ நாவலோ இந்த இந்திய அதிகார வெளியில் ஒரு உடைப்பை ஏற்படுத்த முடியாது. உலக அரங்கில் அவை அதனால்தான் அவை கவனம் பெறுவது மிக குறைவாக இருக்கிறது. ஒரு எழுத்தாளர் என்பவர் எழுத வந்த பிறகு அவர் தான் சார்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய இருப்பை கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து அவர் உருவாக்கணும். அத்தகைய தன்மை வந்து இங்கே மிக குறைவாக இருக்கிறது. லார்ட் பாஸ்கரன் பற்றி நான் குறிக்கும்போது ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டியாக இருந்தார். அப்போ நான் சால்வடார் டாலியை சொன்னால் அவர் இன்னும் கூட அவரை அது மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. உங்களுக்கு சில்வியா பிளாத் தெரிஞ்சிருக்கும். அந்த சில்வியா பிளாத் வந்து ஒரு பெரிய பெயிண்டர், நல்ல பெயிண்டர். அந்த பெயிண்டிங்கும் ஓவியமும் ஒன்றை ஒன்று நிரப்பிக் கொள்கின்ற விதமாக அவங்க வந்து பெயிண்டிங்கும் பண்ணாங்க, கவிதையும் எழுதினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார்லஸ் புக்கோஸ்கி அவருடைய நாவல்களுக்கு அட்டைப்படங்களை வரைஞ்சது புக்கோஸ்கி தான். மிக முக்கியமான ஒரு கவிஞர் அவர். எனக்கு சார்லஸ் புக்கோஸ்கி நினைக்கும் போது லார்க் பாஸ்கரன் ஞாபகம் வருது. லார்க் பாஸ்கரனுக்கும் புக்கோஸ்கிக்கும் என்னென்ன ஒற்றுமைகள்லாம் இருக்குன்னு நான் பார்க்குறேன். அவங்க இந்த மைய சமூக வாழ்க்கை முறையை அவங்க ஏற்றுக்கல. இந்த அரசாங்கம், இந்த நீதி அமைப்பு, சர்ச்சு, தேவாலயங்கள், பேராலயங்கள், பள்ளிக்கூடங்கள் இவை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த மதிப்பீடுகளை ஒரு கலைஞன் கொட்டி கவிழ்க்க வேண்டும் அப்படின்னு சிந்திக்கிறவர் தான் புக்கோஸ்கி. அவருடைய படைப்புகள் முழுவதும் அதை தான் பேசுது. அத்தகைய தன்மை நம்ம லார்க் பாஸ்கரன்ட்ட வந்திருக்கு. அவருடைய கவிதைகள் முழுவதும் இருத்தலியல் தடைகளை உடைக்கிற வண்ணம் இருக்கிறது. இந்த வாழ்வு பற்றிய குழப்பங்களையும் தெளிவின்மையும் பேசுவதாக இருக்கிறது. நம்ம வந்து வாழ்க்கையினுடைய உண்மை என்ன அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. இந்த வாழ்க்கை எப்படி ஒரு மகிழ்ச்சியா இருக்கணும் அதை தான் நம்ம வந்து உருவாக்கணும். இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் நமக்கு தேவை கிடையாது. இந்த வாழ்க்கை நமக்கு வாழ்வதற்கான ஒரு வசதியாக இருக்குதா? இங்கு ஒரு சாதி வேறுபாடுகள் இல்லாம, மனிதர்களை மனிதர் மதித்து வாழக்கூடிய ஒரு பாலின இடைவெளி இல்லாம ஒரு சமத்துவத்தோடு இருக்குதா? அதை தான் நம்ம வந்து தேடணும் ஒழிஞ்சு இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம்ங்கிறது அதை தவிர்த்து வேற ஒன்று. இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்பது, இந்த வாழ்க்கையினுடைய பொருள்ங்கிறது ஒத்தொத்தவங்களும் ஒன்று சொல்றாங்க. ஒரு பெருந்தேசியத்துல வாழ்க்கையினுடைய அர்த்தம் அப்படி என்ன இருக்குன்னா, நீ போரில் ஈடுபட்டு நீ அழி, இந்த நாட்டுக்காக உன்னுடைய உயிரை பலியிடு, அப்படிங்கிறது ஒரு பெருந்தேசியம் உருவாக்கக்கூடிய ஒரு அர்த்தமாக இருக்குது. ஒரு மதம் ஒரு மனிதனுடைய அர்த்தம் அப்படின்னு எதை நினைக்குதுன்னா, நீ உன்னுடைய மதத்திற்காக வீர மரணமிட்டு சாவு, வாளால் உன்னுடைய மதத்தை உருவாக்கு அப்படின்னு சொல்லு. இந்த கல்வி என்ன சொல்லுது? ஒரு எம்என்சியில் சேர்ந்து நீ நல்லா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதி அப்படின்னு சொல்லு. இந்த தாம்பத்தியம் என்ன சொல்கிறது? நல்ல ஒரு வீடு கட்டு, ஒரு கார் வாங்கு, குழந்தைகள்லாம் செல்வம், அவங்கள நல்லபடியாக வளருன்னு சொல்லு. இப்படி ஒவ்வொருவருடைய தேவைக்கு ஏற்ப தனி மனிதனுடைய இருத்தலியல் இங்கே தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் கலைஞன் தன்னுடைய இருப்பு சக மனிதனை அழித்துவிடக்கூடாது. தான் நேசிக்கின்ற ஒன்றிற்காக மற்றொன்றை வெறுத்து விடக்கூடாது. இங்கே இருக்கிற அன்பு அப்படிங்கிறது அன்பா இருக்கா அப்படின்னா ஒரு அன்பினுடைய நிழலாக, அன்பினுடைய சாயலாக இருக்கிறது. மற்றவர்களை வெறுப்பதன் மூலம் இன்னொரு விஷயத்தை நேசிப்பது என்பது இருக்குது. ஒரு பேராசான் அப்படி ஒரு கவிதை இருக்கார். புத்த பூர்ணிமாவை பற்றி அவர் ஒரு கவிதை இருக்கிறார். மிக பிரமாதமான கவிதை. இன்னும் 2 நாளில் வந்து அந்த புத்த பூர்ணிமா வரப்போகுது. அன்பை பற்றி பெரிய உரையாடலை நிகழ்த்தியவர் புத்தர். ஒரு மாற்று மதத்தை வெறுப்பதன் மூலமாக உன்னுடைய மதத்தை நேசிப்பது, பக்கத்து வீட்டுக்காரனை வெறுப்பதன் மூலமாக உன்னுடைய மகனையும் உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய பிள்ளையையும் நேசிப்பது, வேறு ஒரு சாதியைச் சேர்ந்தவனை வெறுப்பதற்காக உன்னுடைய சாதிக்காரனை நீ நேசிப்பது, நீ அன்பு செலுத்துவது, இது அன்பா என்றால் அன்பு இல்லை. திரும்ப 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 லார்க் பாஸ்கரன் தன்னுடைய கவிதைகளின் வழியாக அன்பின் தடங்களை கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகளை அவர் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறார். இந்த உலகத்தில் போர் இல்லாமல் இருப்பதற்கான ஒரு மனித நேயத்தை, ஒரு அன்பை விதைப்பதற்கான ஒரு வழிமுறையாக தன்னுடைய கவிதைகளை அவர் கொண்டு செலுத்துகின்றார். அத்தகைய ஒரு சிறப்பான கவிதை போக்கு, கவிதை இயக்கம் இவற்றில் ஈடுபட்டிருக்கின்ற லார்க் பாஸ்கரன் அவர்களை பாரதியார் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தொடர்ந்து நான் கூறியதனுடைய அடிச்சுவட்டிலும் அதை மீறியும் லார்க் பாஸ்கரனுடைய கவிதைகள் எப்படி அமைந்திருக்கின்றன என்பதை விளக்கி இங்கே தொடர்ந்து இந்த அமர்வு ஒரு 3 மணி நேரம் 2 அமர்வுகளாக திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் அமர்வு முடிந்து கொஞ்சம் ஓய்வு இருக்கிறது. திரும்பவும் இரண்டாவது அமர்வு ஆரம்பிக்க இருக்கிறது. ஒரு மேடையில் தமிழகத்தினுடைய 4 திசைகளில் இருந்து படைப்பாளிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். வெவ்வேறு சிந்தனை போக்கு உடையவர்கள், வெவ்வேறு தத்துவ பின்புலம் உடையவர்கள், வெவ்வேறு நில பின்புலம் உடையவர்கள், வெவ்வேறு கலாச்சார பின்புலம் உடையவர்கள் லார்க் பாஸ்கரனுடைய கவிதைகளை அணுக இருக்கின்றார்கள். அதற்கான திறப்புகளை லார்க் பாஸ்கரன் இந்த ஒரு மிக ஒரு 20 வயது, ஒரு 40 வயது இருக்கும் அவருக்கு. இந்த வயதில் ஒரு மகா ஒரு கவிஞனுக்குரிய ஆளுமையோடு தொடர்ந்து இயங்கி இத்தனை புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு மன வலிமை தேவை. இந்த தமிழிலே கவிதை எழுதக்கூடியவர்களுக்கு ஏதாவது அங்கீகாரம் இருக்கிறதா, ஏதாவது பாராட்டு இருக்கிறதா? அதுவும் குறிப்பாக அதிகாரத்தை மறுத்து எழுதக்கூடியவர்கள், இந்த மைய சமூகத்தை மதிப்பீடுகளை மறுத்து எழுதக்கூடியவர்கள், மாற்று வாழ்க்கையையும் மாற்று பண்பாடு உடையவர்களும் இந்த சனாதன தர்மத்தை தொடர்ந்து தங்களுடைய இயங்கியலால் எதிர்த்து வரக்கூடிய படைப்பாளிகளுக்கு இங்கு ஏதாவது ஒரு மரியாதை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனாலும் ஒரு விடா பிடியோடு, ஒரு கலைஞனுக்குரிய உறுதியோடு தொடர்ந்து ஒரு போராளியைப் போல அவர் கவிதை எழுதி வருகிறார். அவரை பாராட்டி அவருக்கு களம்பு சார்பாக இந்த ஆடையை வழங்குகிறேன். தொடர்ந்து நம்முடைய நண்பர்கள் உரையாற்றுவார்கள். தொடர்ச்சியாக உரையாற்ற ரா கவிதை தொகுப்பு பற்றி கவிஞர் நட சிவகுமார் தொடர்ச்சியாக கவிதை, நாவல், சிறுகதை என்று பின் நவீனத்துவ வெளியிலே இயங்கிக் கொண்டு வரக்கூடிய நாகர்கோயிலை இயங்குதளமாக கொண்ட ஒரு எழுத்தாளர். அவரை அன்போடு அழைக்கிறோம். நம்மகிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த அன்லேர்னிங் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து சுத்தமாகவே கிடையாது. நம்ம நிறைய விஷயங்களை மனசில் சேகரித்து வச்சிருக்கிறோம். அவை மிகவும் தப்பான விஷயங்கள். இந்த தப்பான விஷயங்களை மிக உயர்ந்த பீடங்களில் இருக்கிறவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காகவே நாம் மீண்டும் மீண்டும் அவற்றை உரையாடி கொண்டிருக்கின்றோம். நட சிவகுமார் அவர்களுக்கு நன்றி. அவர் பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னார். நாம் நிறைய பொய் சொல்லுவேன், அதோட உண்மையும் சொல்லுவேன். மனிதர்கள் வந்து பொய்யாகவும் உண்மையாகவும் தான் நம்ம வந்து இருக்க முடியும். நம்ம சில நேரங்களில் சில சமயம் பொய் சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் பொய் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அடுத்ததாக நம்முடைய இயக்குனர், நான் முதல்ல சொன்ன தமிழ் திரைப்படத்திற்கு தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் ஓர் அடையாளத்தை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடியவர் பிரான்சிஸ் காஃப்கா அவர்கள் சொல்கின்றபடி, நம்முடைய அந்தரங்க கோட்டையில் நமக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த ரகசிய அறைகளை திறந்து காட்டக்கூடிய கவிதைகளை எழுதக்கூடிய ஒரு கவிஞராக சீனு ராமசாமி இருக்கின்றார். அதாவது உள்ளே நாம் அனைவரும் தங்க சூரியகாந்தி மலர்களாக இருக்கிறோம் அப்படின்ட்டு ஜின்ஸ்பெர்க் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் மாடர்ன் கவிஞர் சொல்றார். அப்படி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நில ஒளியையும் இசையையும் காட்டக்கூடிய கவிதைகளை எழுதியிருக்கக்கூடிய நம்முடைய சமகால கவிஞர் சீனு ராமசாமி அவர்களை லார்க் பாஸ்கரன் கவிதைகளை குறித்து உரையாட அன்போடு அழைக்கின்றோம். இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களுக்கு நன்றி.
நம்ம இந்த ஒரு ஒரு கூட்டமுமே ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் இருக்குது. இந்த கூட்டத்தை வந்து 2 அமர்வாக நடத்துகிறோம். கிட்டத்தட்ட இன்னும் 12, 13 பேர் பேச வேண்டியதாக இருக்குது. அதனால் பேசுவதற்கு அழைத்துட்டு அவங்கள வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து கொஞ்சம் காலத்தை கருதி வரக்கூடிய நண்பர்கள் மிக சுருக்கமாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்ததாக மிகச்சிறந்த ஒரு சிறுகதையாசிரியர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், குறிப்பாக வந்து மார்கஸ் போன்ற இலக்கியவாதிகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியதில் மிக ஒரு முக்கியமான பாத்திரம் வகிப்பவர் அசதா. அவர் பிஷப்புகளின் ராணி, வார்த்தை பாடுன்னு சிறுகதை தொகுப்புலாம் நிறைய. நான் வந்து ஒரு கிரியேட்டிவ் ரைட்டராக தொடர்ந்து இயங்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றேன். அவர் லார்க் பாஸ்கரனுடைய கவிதைகளை பற்றி பேச அன்போடு அழைக்கிறேன். மிக முக்கியமான அவதானிப்புகளை அசதா இங்கே மிகச் சுருக்கமாக, அவர் வந்து ரொம்ப நேரம் பேசலாம். ஒரு விரிவுரையாளருடைய பார்வை, இலக்கியம் குறித்த பார்வையாக அவருடைய பார்வை இங்கே இருந்தது. குறிப்பாக அந்த ஏஐ பற்றி சொன்னதெல்லாம் முக்கியம்தான். அந்த இப்போ வந்து ஏஐ சினிமா எடுக்குது, மணற்கேணி ஏஐ மூலமாக ஒரு கவிதை தொகுப்பை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ ஏஐயால் நீங்கள் பின்பற்ற முடியாதபடி ஒரு கவிதைகளை எழுதக்கூடிய அந்த திறமை வந்து நம்ம லார்க் பாஸ்கரன் இருக்கு. அந்த வகையில் அசதாவுடைய அவதானிப்பு மிக முக்கியமானது. அடுத்ததாக எவ்வுயிரும் எப்பொருளும் எவ்வுலகும் ஒன்றே அப்படிங்கிறார் வள்ளலார். அந்த மண்ணிலிருந்து வந்த வடலூர் ஆதிரை குறிப்பாக வந்து சிறந்த கவிஞர், சிறந்த ஒரு திரைப்பட இயக்குனராக வெளிப்பட இருக்கக்கூடிய ஒரு கலைஞர். இந்த ஆதிரை அப்படிங்கிற பேர் வந்து ரொம்ப மிக முக்கியமானது நான் நினைக்கிறேன். இந்த மணிமேகலையில் வந்து மணிமேகலைக்கு ஆபுத்திரன், அதாவது அந்த ஆபுத்திரன் வந்து அந்த இதை கொடுக்குறாங்க. அது என்ன, அது அந்த அட்சய பாத்திரம், அட்சய பாத்திரத்தை கொடுக்குறாங்க. அந்த அட்சய பாத்திரம் வந்து அது காலியாக இருக்கு. அப்போ அதை யார்கிட்ட ஃபஸ்ட்டு வாங்கணும் அப்படிங்கிறம்போது அந்த ஆதிரைகிட்ட அந்த மணிமேகலையை வாங்குறேன். முதல்ல அதை ஃபில் பண்ணுறதை வந்து ஆதிரை, அந்த பேரை வந்து அவர் வச்சிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்து, என்னுடைய மண்ணை சேர்ந்தவர், மிகச்சிறந்த கவிஞர், அவரை லார்க் பாஸ்கரன் குறித்து பேச அழைக்கிறேன். பூனை அனைத்தும் உண்ணும் என்கின்ற அந்த சிறுகதை தொகுப்பின் மூலமாக தமிழ் வாசக பரப்பின் கவனத்தை ஈர்த்தவர் ஹஸீன் ஆதம் அவர்கள். ஒரு விரைவில் இயக்குநராக பரிணாமம் பெற இருக்கக்கூடிய ஹசீன் அவர்களை அன்போடு அழைத்து வாழ்த்துரையாற்றார்.